Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸியான ஸ்டைலில் மஷ்ரூம் பிரியாணி தான். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி புதினா, அதுக்கு கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு, கூடவே ஒரு துண்டு இஞ்சி, அது கூட ஒரு 3 பச்சை மிளகா, கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அது கூட ஒரு ஸ்பூன் தயிர் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய், தேவையான அளவு எண்ணெய், இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கிட்டதுக்கப்புறமா கூடவே ஒரு பெரிய சைஸ் ஆனியனை நல்லா சாப் பண்ணி போட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து ஊற்றிக்கணும். இதை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா வந்து வதங்கணும். ஏன்னா இது எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால இது எல்லாமே நல்லா வதங்கணும். ஸோ இதுக்கு நல்லா வதங்கிறதுக்காக இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஸோ இதெல்லாமே வதங்கினதுக்கப்புறமா பெரிய சைஸ் தக்காளியாக ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன். ஸோ அது கூட சேர்ந்து வதங்கணும். ஸோ நான் வந்து இதுக்கு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடுறேன் நல்லா வதங்கணுன்றதுக்காக. ஸோ வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் ஸ்பூன் சில்லி பவுடர், அதுக்கு கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லித்தூள் போட்டுக்கிறேன். இந்த மூணுத்தையும் போட்டதுக்கப்புறமா இது கூடவே ஒரு ஸ்பூன் நான் வந்து பிரியாணி மசாலா போட்டுக்கிறேன். ஸோ இதெல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இதுக்கு கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டு நல்லா வதங்குற அளவுக்கு மூடி போட்டு வதக்க விட்டுருங்க. அதுக்கு கூடவே நான் வெட்டி வச்சுருக்க மஷ்ரூம் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஷ்ரூம் வந்து நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு மேக்ஸிமம் 3 to 4 மினிட்ஸ்லேயே அது நல்லா வதங்கிடும். ஸோ இதுக்கு கூடவே நான் வந்து 4 கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நான் வந்து 2 கிளாஸஸ் ஆஃப் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ 4 கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இது வந்து வேகிறதுக்கான டைம் வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து வெந்துடும். ஸோ இதுக்கு வந்து ஒரு லெட்டு போட்டு நான் மூடி வச்சு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.